அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ரகதியில் செல்ல இருக்கிறாருங்க. அதற்கு முன் உள்ள 8/10/2024 தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பா 9ஆம் தேதி ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்ரம் பெறுகிறாரு. அதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மீனராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள் அல்லது நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்களை செய்யும் முறைகள் என்ன, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பதை படித்து தெரிந்துக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் பேஜில் அதற்கான வெப்சைட் லிங்கும் அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதற்கான வெப்சைட் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இதை 8/10/2024 தேதி வரை உள்ள தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இத்தருணங்கள்ல வரவும் செலவும் சமமாக தாங்க இருக்கும். ஏழரை சனியினுடைய காலமாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துங்க. வீண் செலவுகளை உங்களால் தவிர்க்க இயலாது. நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை பாதிக்கப்படக்கூடுங்க. திருமண முயற்சிகள் தோல்வியுறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூடுமான வரையில் வீண் அலைச்சல்களை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பாதிக்கப்படுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து ஒன்று கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. சிலர் வழக்குகள்ல சிக்கி நீதிமன்றம் செல்ல வேண்டிய ஒரு நிலையும் இருக்குது. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணால் ஏற்படும் பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. இருந்தாலும் இவை அனைத்துமே கற்பனையாக கவலையாக அமைய இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது தற்போது தங்களுக்கு ஏழரை சனி நடைபெறுகிறதுங்க. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. அதனால் அலுவலக பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஏனால் நீங்கள் எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரை உங்களால் திருப்தி செய்ய இயலாதுங்க. நியாயமாக உங்களுக்கு அளிக்க வேண்டிய ஊதிய உயர்வு தாமதப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு குறைய இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு அவர்கள் கல்வி தகுதிக்கு குறைவான பணியே கிடைக்குங்க. சிலருக்கு அவர்களது விருப்பத்திற்கு மாறான இடத்திற்கு மாற்றம் கிடைக்குங்க. அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் மீனராசியினருக்கு எதிர்பாராத பிரச்சனைகளினால் தாய்நாடு திரும்ப விருப்பம் ஏற்படுங்க. இது மாதிரியான அவசர முடிவுகளை தற்போது நீங்கள் எடுக்க வேண்டாங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது அவசியம். தற்போது வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பது போல தற்போது விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால உத்தியோக வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஒரு சில சலுகைகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் மீன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு வக்ரம் பெறுவதற்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது மூலப்பொருட்களுடைய விலை பல மடங்கு உயர்வதால விற்பனையை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்குதுங்க. சந்தைகள் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்குங்க. வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை பார்க்கும் தொழிலாளிகள் நியாயமற்ற கோரிக்கைகளை வைப்பது உங்களுக்கு கவலை அளிக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உருவாகியுள்ள சூழ்நிலையினால பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் தக்க தருணத்தில் வராது. இதனால் கடும் பண பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. நிச்சயம் கிடைக்கும் என்றிருந்த நல்ல வாய்ப்புகளும் கூட கை நழுவி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகுவும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியான விரய சனி காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதால இது மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாக வேண்டிய ஒரு நிலை இருக்குது. குடும்பத்திலும் ஒற்றுமை குறையுங்க. ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு கிரக நிலைகள் சரியில்லைங்க. அரசியல் தொடர்புகளினாலும் நன்மை ஏற்படுவது சந்தேகம்தாங்க. பலரும் உங்களை பயன்படுத்தி கொள்வார்களே தவிர உங்களுக்கு கை கொடுக்க எவரும் முன் வர மாட்டார்கள். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முயற்சிகள்ல பணத்தை வீணடிக்க வேண்டாங்க. நிதி நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும் என்ற உண்மையை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. அதே போல மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் 8/10/2024 தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் சாதகமாக இல்லைங்க. படிப்பில் மனதை செலுத்துவது சற்று கடினமாக தாங்க இருக்கும். அதே போல் படிப்பில் உற்சாகம் குறையுங்க. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மாணவ மாணவியருக்கு விசா கிடைப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா பல்வேறு காரணங்களினால் மேல் படிப்பு தடைபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பாடுபடும் அளவிற்கு பலன் கிடைப்பது என்பது சற்று கடினம் தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் அதிக அளவில் விரயமாகும். அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. என்றோ நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் சுமை இன்று நெருக்கடியை கொடுக்குங்க. அண்டை நிலத்தவரோடு வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இரவு நேரத்தில் வயல் பணிகளின் போது சற்று விழிப்புடன் இருப்பது அவசியங்க. ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் விஷ ஜந்துக்களால் ஆபத்துகள் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால வயல் பணிகள்ல அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்திலும் வேலை பார்க்கும் இடத்திலும் உங்களுடைய மனம் படியும்படி பிற பெண்கள் பேசுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் படம் பிடித்து காட்டுதுங்க. அத்தகைய தருணங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் பொறுமை, நிதானம் ஆகியவற்றை கடைபிடிப்பது மிகவும் அவசியங்க. என்று வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளுங்க. மீன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது காலையில் நீராடிய பின்போ அல்லது மாலையிலோ அருகில் திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தீபம் ஏற்றி வைத்துவிட்டு தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.